பிரதேசவாதத்தை தூண்டும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் செயற்படுவதாக குற்றஞ்சாட்டப்பட்டு Killinochchi யில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சமத்துவம் சமூக நீதிக்கான மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் Killinochchi டிப்போ சந்தியில் இன்று முற்பகல் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போலி தேசியம் பேசாதே, புலிகளை வைத்து பிழைக்காதே, சமூக வேறுபாடுகளை உருவாக்காதே, சமூக உறவை குலைக்காதே, வயிற்று பிழைப்புக்கு வடக்கத்தையனா போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். இவ் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு சந்திரகுமார், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியொருவர் இவ்வாறு சமூக மக்களை தரம் தாழ்த்தி பேசுவதை அனுமதிக்க முடியாதென தெரிவித்ததோடு சமூக நீதியையும் விடுதலையும் விரும்புவோர் அனைவரும் இந்த நீதியற்ற செயலை கண்டிப்பதாக குறிப்பிட்டார்.
Killinochchi மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் இந்த மாவட்டத்திலே மிகவும் ஒற்றுமையாக தலைமுறை தலைமுறையாக இந்த மாவட்ட மக்களுடன் வாழ்ந்து வந்த மலையகத்தில் இருந்து வந்த மக்களை கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் அண்மையில் பேசியிருப்பதை இட்டு நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த எதிர்ப்பு என்பது தமிழ் மக்களின் ஒற்றுமையையும் ஒற்றுமையை சிதைக்கும் எண்ணங்களுக்கு எதிரான எதிர்ப்பாகவே கருதப்பட வேண்டும். இந்த ஒற்றுமையை சிதைப்பதை அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் உரையானது நீண்ட காலமாக இந்த மண்ணிலே பல தியாகங்கள் செய்து போராட்டங்களிலும் இந்த மண்ணை வளப்படுத்துவதிலும் இந்த மண்ணின் பொருளாதாரத்தை கட்டி வளர்ப்பதிலும் மிகவும் பங்களிப்பு செலுத்திய மக்களை நோக்கி இந்த ஒற்றுமையை இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த ஒற்றுமையை கூறு போடுவது எண்ணத்தின் அடிப்படையில் இந்த ஒற்றுமையை சிதைக்கும் அடிப்படையில் அவரது அந்த பேச்சு அமைந்திருக்கின்றது. இது இந்த மக்களை இந்த மா இந்த மாவட்ட மக்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களின் மனங்களில் மிகவும் வேதனையை ஏற்படுத்தி இருக்கின்றது, கொதிப்பலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இந்த எதிர்ப்பு கூடாக இந்த மக்களின் உணர்வுகளை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தால் என்ன, அரச நிர்வாகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் என்ன, எந்த சமூகங்களையும் இழிவுபடுத்தும் எந்த செயல்பாட்டையும் நிறுத்த வேண்டும். இல்லையென்றால் இந்த மாவட்டம் கிளர்ந்தெழுந்து உங்களது அந்த கருத்தை அடக்கும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்த மாவட்ட மக்கள் ஒற்றுமையை விரும்புகின்றார்கள். இன்று Killinochchi மாவட்டம் எல்லா பகுதிகளிலிருந்து வந்து தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த உணர்வு, இந்த மக்களின் உணர்வை, இந்த மக்களின் ஒற்றுமையை நீங்கள் அரசியல் அரசியல் லாபங்களுக்காக சிதைக்க முற்படக்கூடாது என்பதை நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு எச்சரிக்கையாக எடுக்க வேண்டும். நாங்கள் எக்காரணம் கொண்டும் எமது தமிழ் மக்களின் ஒற்றுமையையும் தமிழ் மக்களை கூறுபோடும் எண்ணங்களுக்கும் எதிராக குரல் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் இச்சந்தர்ப்பத்திலே வெளிக்காட்டுகின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் பூநகரி, பளை, கண்டாவளை மற்றும் கராச்சி பிரதேசங்களைச் சேர்ந்த பெருவளமான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.